திருவள்ளுவர் மாவட்டத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்ப போட்டியில் ஐந்து தங்கம் உள்பட பதினாறு பதக்கங்கள் வென்று கோவை திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு கோவை சிலம்ப கமிட்டி சார்பாக உற்சாக வரவேற்பு திருவள்ளுவர் மாவட்டம் திருநெஞ்சியூர் பகுதியில் தமிழ்நாடு சிலம்ப கமிட்டி மற்றும் திருவள்ளுவர் மாவட்ட சிலம்ப கமிட்டி சார்பாக ஆறாம் ஆண்டு மாநில அளவிலான ஆண் பெண் இரு பாலருக்கான சிலம்ப போட்டி ஜெயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது திருவள்ளுவர் சிலம்ப கமிட்டி நிர்வாகிகள் ராஜா ரஜினி பாஸ்கர் மற்றும் குழுவினர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் கோவை மதுரை சென்னை கன்னியாகுமரி என தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் வயது அடிப்படையில் ஒற்றை மற்றும் இரட்டை சிலம்பம் வால் மற்றும் மான்கொம்பு வீச்சு சுருள் வாழ்வீச்சி என பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டியில் கோவையிலிருந்து கோவை மாவட்ட சிலம்ப கமிட்டி சார்பாக ஆறு வயது முதல் பதினேழு வயது வரையிலான மாணவ மாணவிகள் இருபத்தி ஐந்து பேர் கலந்து கொண்டனர் இந்நிலையில் இதில் பல்வேறு பிரிவுகளில் கோவையிலிருந்து கலந்து கொண்டவர்களில் ஐந்து தங்கம் ஏழு வெள்ளி நான்கு வெண்கலம் என பதினாறு பதக்கங்கள் வென்று அசத்தினர் இதனைத் தொடர்ந்து கோவை திரும்பிய வெற்றியாளர்களுக்கு கோவை மாவட்ட சிலம்ப கமிட்டி சார்பாக உற்சாக வரவேற்பு அளித்து பாராட்டு விழா நடைபெற்றது இந்திய சிலம்ப சங்கத்தின் பொது செயலாளர் தியாகு நாகராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு சிலம்பம் கமிட்டி தலைவர் பாலமுருகன் செயலாளர் அர்ஜுன் பொருளாளர் சிவமுருகன் இந்திய சிலம்ப சங்கத்தின் தொழில்நுட்ப இயக்குனர் பாக்யராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பதக்கம் வென்ற மாணவ மாணவிகளுக்கு மாலைகள் அணிவித்து சால்வை போர்த்தியும் வாழ்த்து தெரிவித்தனர் எல்லாருக்கும் வணக்கம் நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சிரமம் கமிட்டியோட செக்ரட்டரி பேசுகிறேன் நாங்கள் வந்து டுவெண்ட்டி நைன்த் வந்து திருவள்ளூர்ல சிக்ஸ்த்து ஸ்டேட் லெவல் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டு கோயம்புத்தூர்ல இருந்து கிட்டத்தட்ட இருபது பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க அதில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருமே வந்துட்டு கோல்டு சில்வர் பிரான்ஸ்ங்கிற மெடல் மூணு கேட்டகிரில வின் பண்ணியிருக்காங்க இது எதுனா தொடுமுறை அண்ட் இண்டிவிஜுவல் டூ ஈவெண்ட்ஸ்லாம் நடந்தது எல்லாருமே தொடுமுறை அண்ட் இண்டிவிஜுவல் ரெண்டுமே கலந்துட்டு மூணு ப்ளேஸை வின் பண்ணியிருக்காங்க ஸோ இவங்கெல்லாம் வந்து நெக்ஸ்ட் நடக்கிற கோவாவில் நடக்கிற நேஷனலுக்கு வந்துட்டு செலக்ட் ஆகிருக்காங்க ஸோ நாங்கள் வந்துட்டு மேலும் மேலும் இவங்கள ட்ரெயின் பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு இன்டர்நேஷனல் வரைக்கும் நாங்கள் கொண்டு போகணுன்னு நினைக்கிறோம் இதுக்கு இந்த ஈவெண்ட்டை வந்துட்டு கிராண்டாக சக்ஸஸாக ஆர்கனைஸ் பண்ண தமிழ்நாடு செல்வம் கமிட்டிக்கும் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக் கமிட்டிக்கும் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறோம்